நேற்றைய தினம் இந்தியாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜநாத் சிங் உலகத்துக்கு சொன்ன ஒரு செய்தியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்தியாவோட புதிய கண்டுபிடிப்பை பார்த்து பாகிஸ்தான் மட்டும் இல்லை, உலக நாடுகளே அதிர வைத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்தியாவை யாராவது நெருங்க நினச்சா கடல் அரக்கன் தானாகவே வெளியே வந்து அவங்கள அடித்து தும்சம் பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு தான் இப்போது நம்மக்கிட்டே இருக்குது. இந்தியாவோட கடற்படை ஆற்றலை பல மடங்காக உயர்த்தும் வகையில் இந்தியாவோட டிஆர்டிஓ மற்றும் கடற்படை இணைந்து உருவாக்கியுள்ள இன்ஃப்ளூயன்ஸ் கிரவுண்ட் மைன் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டிருக்கு. இது எதிரி கப்பல்களை சுற்று வீழ்த்தும் வகையில் மூணு விதமான சென்சார் மூலமாக வேலை செய்யும். அந்த வகையில் அதிநவீன பயங்கர ஆயுதம்னே சொல்லலாம். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிரியோட கப்பல் கடலில் போயிட்டுருக்கும்போது அது விட்ட மின்காந்த அணைகள் மற்றும் ஆழ்ந்த மாற்றங்கள் மற்றும் ஒலி அதிர்வுகள் இவை எல்லாத்தையும் ரொம்பவுமே கவனமாக இந்த சென்சார்கள் உணருது. மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று இல்லைனாக்கா ஒன்றிற்கும் மேற்பட்ட தாக்கங்கள் உறுதியானதும் இந்த மைன் தானாகவே செயல்பட்டு வெடிக்குது. இதனால் எதிரியோட கப்பல் தும்சமாகுது. இது எதிரியை நேர்லேயே எதிர்கொள்ளாமல் வீழ்த்தும். அப்படிப்பட்ட திறமை இந்த மைனுக்கு இருக்குது. இந்த மைன்கள் நடந்து செல்லும் இராணுவம் போல இல்லாமல் இது கடலுக்கு அடியில் மறைந்து கிடக்கும் எதிரியை கண்டு தானாகவே சிக்கும் வகையில் அது அமைக்கப்பட்டிருக்கு. இதுவே இதோட மிகப்பெரிய வலிமைன்னு சொல்லலாம். இந்திய பாதுகாப்புத்துறைக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியா ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடற்படை எல்லையை கொண்ட நாடு. கடற்படையோட முக்கிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லையை பாதுகாக்கிறது தான். எம்ஐஜிஎம் போல மைல்கல்கள் இருந்தால் எதிரி கப்பல் கடலுக்குள்ளே நுழையவே முடியாது. மைல்கல்கள் வெடித்தால் அந்த பாதையிலேயே மற்ற கப்பல்கள் தவிர்க்கும் பாதுகாப்பு வட்டம் தானாகவே அது ஏற்படுத்தும்.
இந்த சாதனையை பற்றி கருத்து தெரிவித்த
நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கு இந்த மைன் இந்திய கடற்படையின் அண்டர் சி வாட்டர் பேக் திறன்களை பெரிதும் உயர்த்தும் என்றும் உள்நாட்டின் பாதுகாப்பு உற்பத்தி தன்னிறைவை நிரூபிப்பதற்கான எடுத்துக்காட்டு என்றும் தெரிவித்தார். தினமும் நம்மளை கடற் ஓரத்தில் பாதுகாத்துட்டு வர இந்திய கடற்படைக்கு இது போன்ற நவீன ஆயுதங்கள் கிடைப்பது எதிரிகளை பயமுறுத்துவது மட்டுமல்லாமல் நாம் எந்த அளவுக்கு பாதுகாப்புத்துறையின் முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னு தெரியப்படுத்துது. இந்த மைன் இருக்கிற வரைக்கும் எதிரிகள் நம்மளை அணுகவே முடியாது. பாகிஸ்தான் உடனான போர் வேகம் இறுதி கட்டத்தை எட்டி உள்ள நிலையில் இந்திய உலகிற்கு சொன்ன விஷயம் எல்லை தாண்ட நினைக்கும் பாகிஸ்தான் மனதை நொறுங்க செய்திருக்கிறது. ஜெய் ஹிந்த்.
और।